ஓம் குருவே சரணம். ஓம் ஸ்ரீ விட்டோபா சுவாமிகளே சரணம் சரணம் சரணம். மகான் போலூர் ஸ்ரீ விட்டோபா சுவாமிகள். எத்தனையோ மகான்கள் நம் பாரத பூமியில் அவதரித்து மக்களின் நலன் ஒன்றையே தமது குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்திருக்கின்றனர். அவர்கள் தம்மை நாடி வரும் மக்களின் வல்வினைகளை போக்கி நல்வாழ்வு சிறக்க வழிவகை செய்திருக்கின்றனர். பல மகான்கள் எங்கெங்கோ அவதரித்து அதிகம் வெளியே தெரியாமலும் இருந்திருக்கின்றார்கள். எந்நேரமும் இறை சிந்தனையில் மூழ்கியிருந்த அவர்கள் நாளடைவில் ஒரு இறைநிலை எட்டி அபரிதமான இறை சக்தியுடன் திகழ்கின்றனர். அப்படிப்பட்ட மகான்களில் வரிசையில் ஒரு அதிசய மகானாக தோன்றியவரே மகான் ஸ்ரீ விட்டோபா சுவாமிகள். இவர் மகான் ரமணர், மகான் சேஷாத்திரி சுவாமிகள் வாழ்ந்த காலத்தில் திருவண்ணாமலை அருகே போலூரில் வாழ்ந்தவர். அந்த மகானுடைய பரு பால பருவத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இவர் வந்து சென்னை திருவல்லிக்கேணியை சேர்ந்த மராத்தியரான கொண்டல் ராவ் லிங்கார் எனப்படும் தையல் கலையை தொழிலாக கொண்ட குடும்பத்தை சேர்ந்தவர். அவரது மனைவி பெயர் வந்து புசிபாய். இவர்களுக்கு மகான் விட்டோபா மகனாக பிறந்தார். இவருக்கு வந்து பெற்றோரிட்ட பெயர் தோத்தா. தந்தை கொண்டல் ராவ் பஜனை செய்வதில் அதிக ஈடுபாடு கொண்டு தாமே சொந்தமாக பஜனை மடம் கட்டி தினமும் அங்கு சென்று பஜனை செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். இவரது நான்கு வயதில் தாயார் புசிபாய் காலமானார். குழந்தையை வளர்க்க வேண்டும் என்பதற்காக கொண்டல் ராவ் மறுமணம் செய்து கொண்டார். இளம் வயதில் வந்த மகான் யாரிடமும் அதிகமாக பேச மாட்டார். பெரும்பாலும் தந்தையினுடைய பஜனை மடத்தில் ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு தியானத்தில் ஈடுபட்டிருப்பது போல மௌனமாகவே இருப்பார். எப்போதாவது கைகளால் தாளம் போட்டுக்கொண்டு விட்டோபா விட்டோபா ஜெய ஜெய விட்டோபா என்று வாய்விட்டு பாடி பஜனை செய்வார். மகனுடைய நிலை கண்ட ராவ் அவனை பத்து வயது வரை பள்ளிக்கே அனுப்பவில்லை. ஆனாலும் படிப்பு வேண்டுமே என்பதற்காக மகனை பள்ளிக்கூடத்தில் சேர்த்தார் ராவ். பள்ளிக்கு சென்றும் விட்டோபா மௌனமாகவே இருந்தார். சில சமயம் தாளம் போட்டுக்கொண்டு பஜனை பாடலை முணுமுணுப்பார். ஆசிரியர் நடத்தும் பாடங்களில் அவருக்கு நாட்டம் செல்லவில்லை. ஆசிரியரும் எத்தனையோ சொல்லியும் தண்டித்தும் விட்டோபாவை மாற்ற முடியவில்லை. முடிவில் அவர் பள்ளியை விட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். நான்கு ஆண்டுகளோடு பள்ளி வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டன. பதினான்கு வயது இளைஞனான விட்டோபா பசி தாகம் இவற்றை பொருட்படுத்தாது எப்பொழுதும் பித்தனை போல தலைவிரி கோலமாக கடை தெரு போன்ற பல இடங்களெல்லாம் சுற்றி வந்தார். ஆனால் அவரது மனதில் கடவுளின் பக்தி நிறைந்திருந்தது. சிறிது நாள் கழித்து குடும்ப வாழ்க்கையில் பற்றில்லாமல் பெற்றோரை விட்டு பிரிந்து சென்னையை விட்டு வெளியேறினார். விட்டோபா விட்டோபா சென்னை விட்டு வெளியேறிய மகான் வேலூர், திருவண்ணாமலை பகுதிகளில் யாருடன் பேசாமல் மௌனமாகவே சுற்றித் திரிந்தார். யாரேனும் அழைத்து உணவளித்தால் உண்பார். அவர் யாரையும் உணவுக்காக நாடுவதில்லை. கோயில் மேடை, வீட்டு திண்ணை, தெருமுனை போன்றவற்றில் விருப்பு வெறுப்பு உணர்வின்றி அங்கேயே தங்கி தூங்க செய்வார். சதா பிரம்மத்தில் லயித்திருந்ததால் தான் தனது என்ற எண்ணம் உடல் உணர்வுற்ற நிலையில் இருந்து வந்தார். ஒரு நாள் போலூரை அடுத்த திருச்சூர் கிராமத்தை வந்தடைந்தார். அந்த கிராமத்து இளைஞர்கள்லாம் விட்டோபாவின் உருவம் கண்டு ஏளனம் செய்தனர். ஆனால் அவர்களிடமே விட்டோபா பேசவில்லை. ஊருக்கு புதிதாக வந்துள்ளார் இளைஞரை எப்படியாவது பேச வைக்க சிலர் முயற்சித்தனர். ஆனால் இரு கன்னங்களையும் இடுக்கி போன்ற ஆயுதத்தால் பலமாக அழுத்தினார். வலி தாங்க முடியாத மகான் ஹரே விட்டோபா ஹரே விட்டோபா என்று பாண்டுரங்கன் விட்டலரின் நாமத்தை சொல்லிக்கொண்டு தன்னை காயப்படுத்தவர்களை காத்தருளுமாறு வேண்டிக் கொண்டார். பின் மகானின் மகிமை அறிந்து அவரை வணங்கி தங்களை மன்னிக்குமாறும் வேண்டினார்கள். மகானும் அவர்களை மன்னிக்கும் பாவனையில் பதில் ஏதாமல் பேசாமல் அந்த ஊரை விட்டே சென்று விட்டார். விட்டோபா விட்டோபா என கூறியதால் அன்று முதல் அவர் மகான் விட்டோபா சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டார். ஆனால் அந்த காயத்தால் உண்டான வடு அவரை விட்டு கடைசி வரை மறையவே இல்லை. அவர் வந்து இதோடு மட்டுமில்லாமல் போலூரில் சில அற்புதங்கள் செய்தால் அந்த அற்புதங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். திராஸ்தார் கைவலி குணமடைந்தது எப்படின்னு பார்க்கலாம். விட்டோபா வந்து திருச்சூரை விட்டு போலூர் வந்தடைந்தார். போலூரில் திராஸ்தாத்தாராக பணியாற்றி வந்த அதிகாரியின் மனைவி ஒரு நாள் விட்டோபாவை கண்டவுடன் அவர் ஒரு பெரிய மகான் என்று உணர்ந்து அவருக்கு தினமும் உணவளிக்க முடிவு செய்து அதன்படி உணவு அளித்து வந்தார். தினந்தோறும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மகான் விட்டோபா அவர்களுடைய வீட்டு வாசலில் நின்று கையை தட்டுவார். அந்த ஓசை கேட்டவுடன் அந்த அம்மையார் உணவு கொண்டு வந்து கொடுத்து மகிழ்வார். இது தொடர்ந்து நடந்து வந்து கொண்டே இருந்தன. ஆனால் இந்த விஷயம் அவர் கணவருக்கு தெரியாது. ஒரு நாள் ஆஸ்தார் அவர் வீட்டில் இருந்த சமயம் மகான் விட்டோபா வாசலில் வந்து நின்று கை தட்டினார். விஷயம் தெரியாத ஆஸ்தாதார் யாரோ ஒரு பைத்தியக்காரன் என்று நினைத்து ஒரு பிரம்பை காட்டி மிரட்டி மகான் விட்டோபாவை விரட்டி விட்டார். இதை அறியாத அவருடைய மனைவி விட்டோபா சுவாமிகள் வராத காரணம் தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருந்தார். பின்பு வழக்கம் போல அலுவலகம் சென்ற அல அலுவலகம் சென்றவர் பேனாவை எடுத்து எழுத முயன்ற போது அவரது வலது கை செயலற்று போய்விட்டது. நேரம் ஆக ஆக வலி அதிகரித்து கொண்டே போனது. அதிகாரியை அலுவலக பணியாட்கள் வண்டியில் ஏற்றி வீட்டுக்கு அழைத்து வந்தனர். கணவரின் நிலை கண்ட மனைவி அதிர்ந்து போனார். ஒரு பைத்தியக்காரன் வீட்டு வாசலில் நின்று கையை தட்டியதாகவும் அவனை தன் பிரம்பை கொண்டு அதட்டி விரட்டிவிட்ட செய்தியை கணவன் சொல்ல கேட்ட அவருடைய மனைவி இதை கேட்டு பதறினாள். உடனே விட்டோபா சுவாமிகள் இருந்த இடத்தை தேடி கண்டுபிடித்து தன் கணவரை கூட அழைத்து சென்று அறியாமல் செய்த பிழையை மன்னித்து அருளுமாறு கதறி வேண்டினார். மகான் விட்டா மகான் விட்டோபா ஜா என்று குரல் கொடுத்தார். அந்த கணமே அவருடைய கைவலி குணமடைந்தது. அன்று முதல் தம்பதிகள் விட்டோபா சுவாமிகளின் தீவிர பக்தர்களாக மாறினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு பின் மகானின் புகழ் மக்கள் மத்தியில் பரவத் தொடங்கி, அதாவது சுப்பராய முதலியார் வயிற்று வலி இவருடைய காரணத்தால் குணமானது. அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். சென்னையில் வசித்து வந்த சுப்பராய முதலியார் என்பவர் தீராத வயிற்று வலியால் அவஸ்தைப்பட்டு வந்தார். செய்யாத வைத்தியம் இல்லை. எவ்வளவோ செலவு செய்து வைத்தியம் செய்து நோய் குணமாகவில்லை. என்ன செய்வது என்பது அறியாதிருக்கும் போது அவரது நண்பர்கள்லாம் மகான் விட்டோபா சுவாமிகளின் மகிமை பற்றி கூறினார். அன்றிரவு மகானை நினைத்தபடி தன் நிலையை எண்ணி வருந்தியபடி தூங்கினார். இரவு அவருடைய கனவில் மகான் விட்டோபா தோன்றி, போலூருக்கு வா, நோய் குணமாகிவிடும் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். என்ன அற்புதம்! மறுநாள் காலையிலேயே சென்னையிலிருந்து புறப்பட்டு போலூர் வந்து மகானை தரிசனம் செய்து தம் நோயை தீர்த்தருள வேண்டினார். மகானும் தனது இட இடது காலை நோயாளியின் வயிற்றில் வைத்தார். அந்த வினாடி முதல் சுப்பராய முதலியாருடைய வயிற்று வலி இருந்த இடமே தெரியாமல் மறைந்து போனது. ஆனால் மழை விடாத அடைமழை பெய்ததால் கால்வாயில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. அப்போது கரையில் உட்கார்ந்திருந்த மகான் விட்டோபா சுவாமிகள் வெள்ளம் அடித்துக் கொண்டு சென்று விட்டது. மழை நின்ற பிறகு மகானை காணாத பக்தர்கள் கவலையுடன் தேடத் தொடங்கினர். கண்ணு கெட்டிய தூரம் வரை மகானை காணவில்லை. ஒரு நாள் சென்ற பின் நீர் வடியேற்பு வங்கிய பிறகு விட்டோபாவை தேடும் பணியில் மக்கள் ஈடுபட்டனர். ஒரு ஆழமான குழியில் அவர் கிடப்பதை கண்டனர். கழுத்து வரை மண்ணால் புதை உண்டபடி தலை மட்டும் வெளியில் நீட்டிருந்தது. மகானை பார்த்த பக்தர்கள் விட்டோபாவின் உயிர் போய்விட்டதோ என்று அஞ்சி பரபரப்பாக மண்ணை தோண்டி விட்டோபாவின் உடலை வெளியில் எடுத்தார்கள். மகான் ஸ்ரீ விட்டோபா தனது கண்களை திறந்து பார்க்க அனைவரும் மகிழ்ச்சியும் வியப்பும் அடைந்தனர். மற்றொரு முறை பெரும் சூறாவளி காற்று அடித்ததில் மகான் தங்கும் கரையோரம் இருந்த பெரிய வாகை மரம் வேரோடு பெயர்ந்து விட்டது. விட்டோபா சுவாமிகள் மேல் விழுந்தது. அங்கு வந்த மக்கள் சுவாமிகள் இறந்து விட்டார் என எண்ணி மரக்கிளைகளையும் அடிமரத்தையும் அவசர அவசரமாக வெட்டி மகானின் உடலை வெளியே எடுத்தனர். மகானின் உடலில் சிறு காயமோ ரத்தமோ வரவில்லை. என்ன ஆச்சரியம்! மகான் எதுவும் நடக்காத போல சாதாரணமாக எழுந்து வருவதைக் கண்ட அனைவரும் வியப்படைந்தனர். தன் இறுதி காலம் வரையில் போலூரில் தங்கி கடுமையான மௌன விரதத்தை கடைபிடித்துக் கொண்டு தனது பக்தர்களுக்கு செய்கை மூலம் மட்டுமே பதிலளித்து பல அற்புதங்களையும் வினோதங்களையும் நடத்தினார். மேலும் தனது பக்தர்களுக்கு விபூதி அளித்து தீராத நோய்களை தீர்த்து வைத்தார். இப்படி அற்புதங்கள் பல நிகழ்த்த விட்டோபா சுவாமிகளுக்கு ஒரு நாள் ஜுரம் வந்தது. கை கால் வீங்கியது. அவர் சிறிதும் அதை பற்றி கவலை இன்றி வழக்கம் போல இருந்தார். ஜுரம் நிற்கவில்லை. வைத்தியர்கள் அவருக்கு சிகிச்சை அளிக்க நெருங்கிய போது அவர் அனுமதிக்கவில்லை. வேலு முதலியார் என்ற பக்தர் சுவாமிகள் தங்கள் அவஸ்தைப்படுவதை பார்க்க வேதனையாக இருக்கிறதே, யாரையும் சிகிச்சை செய்வது அனுமதிப்பதில்லையே, நீங்கள் எங்கள் வியாதியை போக்குகிறீர்கள், உங்கள் வியாதியை நீங்களே போக்கிக் கொள்ளக்கூடாதா? இன்னும் எத்தனை நாள் இப்படி அவஸ்தைப்படுவது எங்களுக்கு மிகவும் கவலையாக இருக்கிறது என்று அழுதார். சாமிகள் சிரித்து கொண்டே, இந்த உலக வாழ்க்கை எனக்கு இன்னும் மூன்றே நாட்கள் தான். மூன்று இரவு கழிந்த அடுத்த விடியற்காலையில் எனது பயணம் புறப்பட்டு விடும். இந்த செய்தி எங்கும் பரவியது. எல்லா ஊரிலிருந்து பக்தர்கள்லாம் திரண்டு வந்தனர். மூன்று இரவு கழிந்தது. பக்தர்கள் சுவாமிகளை ஒரு கட்டிடத்துக்கு தூக்கி கொண்டு சென்றார்கள். ஒரு சிறிய விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. எல்லாரும் தூங்காமல் கவலையோடு விழித்து கொண்டு இருந்தார்கள். விடியற்காலை ஏதோ சத்தம் கேட்டது. பார்த்தால் மெதுவாக சுவாமி விட்டோபா எழுந்து நடந்து வாசல் சுவற்றருகே போய் நின்று கொண்டார். மேலே பார்த்த அவர் அங்கேயே பத்மாசனம் போட்டு நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு கண்களை மூடி தியானம் செய்ய ஆரம்பித்தார். மகான் சொன்னபடியே காலை மணி ஐந்தாகிவிட்டது. பிரகாசமான ஒரு ஒளி திடீரென்று அவரிடம் புறப்பட்டு வான் நோக்கி மேலே சென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சாதாரண வருஷம், அதாவது ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் கூடிய தினத்தில் மகான் முக்தி அடைந்தார். அதே சமயம்தான் திருவண்ணாமலை ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் ஆகாயத்தை பார்த்தவாறே, இதோ விட்டோபா போகிறான், இதோ விட்டோபா போகிறான், எல்லாரும் பாருங்கோ என்று காலை ஐந்து மணிக்கு உரக்க கத்தினார். மகான் விட்டோபா சுவாமிகளின் மகா சமாதி மடம். மகான் விட்டோபா சுவாமிகள் மகா சமாதி மடம் வந்து திருவண்ணாமலையில் இருபத்து அதாவது இருந்து முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள போலூரில் அமைந்துள்ளன. இங்கு ஒவ்வொரு வருடமும் குரு பூஜை மற்றும் ஆராதனை சிறப்பான முறையில் தேவார பாடல், திருமுறை, திருவாசகம் பாராயணம், சமய சொற்பொழிவு, சமாதி பூஜை, மகேஸ்வர பூஜை, தோ ஜோதி தரிசனம், அன்னதானம் போன்ற நிகழ்ச்சிகளும் அவர்கள் அடியாரால் நடத்தப்படுகின்றன. இன்றைக்கும் போலூரில் குழந்தைகளுக்கும் பெரியவருக்கும் உடல் நலம் குன்றினால் விட்டோபா மகான் சமாதிக்கு சென்று அங்கு கொடுக்கும் விபூதியை இட்டுக் கொள்கின்றனர். நம்முடைய வேண்டுதலுக்கும் அவர் இன்றும் ஜீவசமாதியில் இருந்து அருள் பாலித்து வருகின்றார். நாம் அவரை பக்தியுடன் வணங்குவோம். ஓம் ஸ்ரீ விட்டோபா சுவாமிகள் நமக. அத்தகைய விட்டோபாவின் குரு பூஜை ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளை ஞாயிற்றுக்கிழமை போலூரில் நட நடைபெறுவதால் அத்தகைய அடியாரின் ஆசீர்வாதம் பெற்று அவரை வணங்குவோமாக. திருச்சிற்றம்பலம்.